ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, பிஜிடிஆர்பிக்கான ஜிகே யூனிட் ஃபைவ் தாங்க நம்ம வந்து ஆல்ரெடி நான் யூனிட் ஃபோர் உங்களுக்கு பிடிஎஃபோட கொடுத்தாச்சு. யூனிட் ஃபைவ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் நம்ம nutrition, health and hygiene already நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது HUMAN DISEASE தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஸோ இதில் இன்னும் எவாலுவேஷனும் அண்ட் என்வாயன்மெண்ட் அண்ட் எக்காலஜி இது மட்டும் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதையும் நான் உங்களுக்கு ஒன்றா நாளைக்கே மேக்ஸிமம் வந்து முடிச்சு கொடுத்துட்டா கூட இதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் அந்த ஹியூமன் டிசீஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து வைரஸ் அண்ட் பாக்டீரியா நோய்கள் வந்து ஷார்ட்கட்டோட உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். அது யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ போய் பார்த்துக்கோங்க. அப்புறம் பாக்டீரியா நோய்கள் மட்டும் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் நான் தனியாக போடுவேன். இதில் போடல, அதை நான் தனியாக போட போகிறேன். ஏன்னா இதில் போட்டால் கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்றதுனால அதை நான் தனியாக போடுவேன். அதையும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வைரஸ் நோய் பாக்டீரியா நோய் மூலம் பிரித்து பார்த்துருவீங்க. அதுக்கப்புறம் அதுக்கான நோய் காரணி கண்டிப்பாக அங்கே தான் கேட்பாங்க, அது உங்களுக்கு வந்து மாட்டிக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சிக்கன் குனியா ஏடிஸ் எய்ஜிப்டி என்ற கொசு மூலம் பரவுகிறது. ஆமாங்க. ஸோ சிக்கன் குனியா அப்படின்றது வந்து பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஒற்றை இழை ஆர்என்ஏ வைரஸால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான். இது வந்து பார்த்தோன்னா ஏடிஸ் எய்ஜிப்டி, அதாவது பகல் நேரத்தில் கடிக்கக்கூடிய அந்த கொசுவான ஏடிஸ் எய்ஜிப்டி அப்படின்ற கொசு மூலமா தான் வந்து இந்த சிக்கன் குனியா பரவுது. இது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவு காய்ச்சல் என அழைக்கப்படுவது டெங்கு. இது தனி கொஸ்டினுங்க. எலும்பு முறிவு காய்ச்சல் என அழைக்கப்படக்கூடிய நோய் எது? பிரேக் போன் ஃபீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரேக் அப்படியே கூட அதை தமிழ்ல கொடுத்துடலாம், பிரேக் போன் ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ பிரேக் போன் ஃபீவர்னு அழைக்கப்படக்கூடிய நோய் வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு. ஓகேங்களா? ஸோ இது ஏன் அப்படி அழைக்கப்படுதுன்னா எலும்பு மூட்டுக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பெயினா இருக்கும். அதனால தான் இது வந்து எலும்பு முறிவு காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதுவும் எது மூலமா பரவுது அப்படின்னா ஏடிஸ் எய்ஜிப்டி அப்படின்ற அந்த கொசு மூலமா தான் வந்து இதுவும் பரவுதுங்க. அப்ப சிக்கன் குனியா ரெண்டு ரெண்டு டெங்கு ரெண்டுமே வந்து ஏடிஸ் எய்ஜிப்டி கொசு மூலமா தான் வந்து பரவுது. இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி இலை சாறும் ஆஹ் நிலவேம்பு கசாயம் இது ரெண்டுமே வந்து என்ன பண்றாங்க, இதுக்கு வந்து மருந்தா பயன்படுத்துறாங்க. இதுக்கு டெங்கு வந்து ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, அதனால தான் நான் வந்து கொஸ்டினா கொடுக்குறேன். ஸோ இப்போ ஏன் வந்து இந்த பப்பாளி இலை சாறும் நிலவேம்பு கசாயமும் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ரத்த தட்டுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கணும். ஏன்னா டெங்கு வந்துட்டா பிளட்ல இருக்கக்கூடிய அந்த ரத்த தட்டுக்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆக ஆரம்பிச்சிருங்க, குறைய ஆரம்பிச்சிடும். அதை வந்து திராம்போசைட் பினியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நோய்க்கோட பேர் வந்து திராம்போசைட் பினியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மறுபடியும் ரத்த தட்டுக்களை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்க? ஸோ இந்த பப்பாளி இலைச்சாறு நிலவேம்பு கசாயத்தை நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த தட்டுகளோட எண்ணிக்கை அதிகரிக்கும். அதனால இது மூணுமே முக்கியமான பாயிண்ட். எலும்பு முறிவு காய்ச்சல் அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு, அது ஏடிஸ் எய்ஜிப்டி கொசு மூலமா பரவுது. பப்பாளி இலைச்சாறும் நிலவேம்பு கசாயத்தையும் அதனோட மருத்துவமா பயன்படுறாங்க. அடுத்து பன்றி காய்ச்சலானது ஹெச் ஒன் என் ஒன் என்ற இன்ஃபுளுயன்சா வைரஸ் மூலம் பரவுகிறது. பாருங்க, பன்றி காய்ச்சல் அப்படின்றது பன்றிகள் மூலமா பரவக்கூடிய ஒரு இதுதான். ஸ்வைன் ப்ளூ அப்படின்னு வந்து இதை வந்து சொல்லுவாங்க இந்த நோயோட பேரை. இது வந்து ஹெச் ஒன் என் ஒன் காற்று மூலமா பரவக்கூடிய ஒரு நோய்ங்க. ஓகேங்களா?
இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் என் ஒன் அப்படின்றத வந்து நீங்க என்ன பண்ணிக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ பண்ணிங்க ஒன்று ஒன்றா தான் வரும், ஞாபகம் வச்சுங்க. ஹெச் ஒன்னா வரும், என் ஒன்னா வரும். அப்போ பண்ணிங்க ஒன்று ஒன்றா தான் வரும் அப்படின்னு நீங்க க்ளூவேர்டு வச்சுங்க. அப்போ ஹெச் ஒன் என் ஒன் அப்படின்றது பன்றி காய்ச்சல்களுக்கான நோய் காரணி. அடுத்து பாருங்க பறவை காய்ச்சல். ஸோ பறவை காய்ச்சல் அப்படின்றது ஹெச் ஃபைவ் என் ஒன். என்னதுங்க? ஹெச் ஃபைவ் என் ஒன் அப்படின்றது பறவை காய்ச்சலுக்கான நோய் காரணி. ஓகேங்களா? இது பறவைகள் மூலமா பரவக்கூடிய நோய்ங்க. அப்போ ஹெச் ஃபைவ் என் ஒன் அப்படின்றது பறவைகளுக்கான நோய் காரணி. ஸோ பறவைகள் வந்து என்ன பண்ணும், அஞ்சு அஞ்சா தான் வந்து ஹைட்ல பறக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஹைட்னா ஹெச்னு வச்சுங்க. அப்போ அஞ்சு அஞ்சா பறக்கும். அப்போ ஹெச் ஃபைவ் என் ஒன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பறவை காய்ச்சல். ரெண்டுத்துலயுமே என் ஒன் அப்படின்றது காமனா இருக்கும். நீங்க ஹெச் ஒன் ஹெச் ஃபைவ் தான் நீங்க வந்து என்ன பண்ணணும், ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கணும். ஹெச் ஒன் அப்படின்னா பன்றி காய்ச்சல், ஹெச் ஃபைவ் என் ஒன் அப்படின்னா வந்து பறவை காய்ச்சல். ஓகேங்களா? அடுத்து மேகவட்ட நோய். மேகவட்ட நோய் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கொனேரியா. கொனேரியாவை தான் மேகவட்ட நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரந்தி நோய் அப்படின்னா சிபிலிஸ். சிபிலிஸ் தான் வந்து கிரந்தி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்வினை நோய்கள். இது ரெண்டுமே என்ன நோய்கள்ங்க? பால்வினை நோய்கள். ஓகேங்களா? மேகவட்ட நோய் கொனேரியா மற்றும் கிரந்தி நோய் அப்படின்னு சிபிலிஸ், இது ரெண்டுமே வந்து பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய ஒரு பால்வினை நோய்கள், ஹியூமன்ஸுக்கு ஏற்படக்கூடியது. அடுத்து எய்ட்ஸ் கண்டறியும் சோதனை எலைசா. இது ரொம்ப முக்கியங்க. ஸோ எய்ட்ஸை கண்டறிய பயன்படக்கூடிய சோதனை வந்து பார்த்தோன்னா எலைசா. எலைசா அப்படின்ற சோதனை தான் வந்து எய்ட்ஸை கண்டறிய பயன்படுது. என் இதனோட விரிவாக்கம் கூட கேட்கலாம். Enzyme enzyme linked enzyme linked immuno sorbent assay அப்படின்றத வந்து பார்த்தோன்னா இதுக்கான விரிவாக்கம். என்சைம் லிங்க்டு சார்பண்ட் அசே அப்படின்றத வந்து இதனோட விரிவாக்கம். இது வந்து எய்ட்ஸை வந்து கண்டறியறதுக்கான சோதனை தான். எய்ட்ஸ் இருக்கிறதான உறுதிப்படுத்துறதுக்கான சோதனை வந்து பார்த்தோன்னா வெஸ்டர்ன் பிளாட். Western blot இதுக்கு நீங்க வந்து ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எய்ட்ஸ் இருக்குதான்னு கண்டறியறவரும் நம்மளுக்கு இலையில சோறு போடுவாங்க. அப்போ எலைசா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு தனியாக பிளேட் கொடுத்துருவாங்க சாப்பிட்றதுக்கு, வெஸ்டர்ன் பிளாட். ஓகேங்களா? இது நீங்க அப்படியே க்ளூவேர்டு மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, அனரெக்சியா. அனரெக்சியா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பசியின்மை. பசியின்மையை தான் வந்து அனரெக்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா மஞ்சக்காமாலை ஏற்படுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசி எடுக்காது. அந்த பசி எடுக்காத சூழ்நிலையை தான் என்னன்னு சொல்லுவாங்க, அனரெக்சியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படக்கூடியதா இருக்கு. ஓகேங்களா? அடுத்து இது ரொம்ப முக்கியம், ஹைட்ரோபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. நீரை கண்டு பயப்படுதல். ஏன்னா ரேபிஸ் நோய், ஸோ நாய்க்கடியால பாதிக்கப்பட்ட ரேபிஸ் நோய் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நீரை கண்டு அவங்க வந்து பயப்படுவாங்க. அதுதான் வந்து ஹைட்ரோபோபியா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்க போறது மலேரியா பெண் அனாபிலஸ் கொசு மூலம் பரவுகிறது. ஸோ மலேரியா வந்து பாருங்க பெண் அனாபிலஸ் கொசு மூலமா பரவக்கூடியதா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. ஓகேங்களா? மலேரியான்றது ரொம்ப முக்கியம். இது வந்து பிளாஸ்மோடியம் அப்படின்ற அந்த புரோட்டோசோவால பரவக்கூடிய நோய். Plasmodium vivax, Plasmodium malaria, Plasmodium falciparum, Plasmodium ovale அப்படின்ற நான்கு புரோட்டோசோவாக்கள் தான் அந்த நோய் வந்து பரப்பக்கூடியதா இருக்கும். இதுல இந்த பிளாஸ்மோடியம் பால்சிபாரம் அப்படின்றத வந்து இறப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த மலேரியாவை ஏற்படுத்தக்கூடியது. இது எது மூலமா பரவுதுன்னா பெண் அனாபிலஸ் கொசு மூலமா பரவுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிக்கன் குனியா வந்து Aedes aegypti, dengue Aedes aegypti, ஆனா மலேரியா மட்டும் பெண் அனாபிலஸ் கொசு மூலமா வந்து பரவக்கூடியது.
ஸோ இது பெண் அனாபிளஸ் கொசு மூலமா பரவுது அப்படின்றதுனால கண்டுபிடிச்சதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல சர் ரொனால்ட் ராஸ் அப்படின்றவர் வந்து நோபல் பரிசு பெற்றிருப்பாரு. இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அப்போ மலேரியா பெண் அனாபிளஸ் கொசு மூலமா பரவுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல ரொனால்ட் ராஸ் அதுக்கான நோபல் பரிசு கண்டுபிடி கண்டுபிடிச்சதுக்காக வாங்குறாரு. மலேரியா பால்சிபாரம் அப்படின்ற புரோட்டோசோவை தான் வந்து பார்த்தோன்னா இறப்பை ஏற்படுத்தக்கூடிய மலேரியாவை ஏற்படுத்தக்கூடியது. அடுத்து டைபாய்டை உறுதிப்படுத்தும் சோதனை வைடால் சோதனை. ஓகேங்களா? வைடால் அப்படின்னா ஆப்ஷன்ல வெடால் அப்படின்னு கூட வைப்பாங்க. ஸோ வைடால் சோதனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, டைஃபாய்டு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்றதுக்கான சோதனை தான் வந்து வைடால் சோதனை. அடுத்து இது ரெண்டும் ரொம்ப முக்கியம், இது மூணுமே ரொம்ப முக்கியங்க. நான் ஷார்ட்கட் போல சொல்றேன், நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும் பூஞ்சை. ஓகேங்களா? ஸோ பூஞ்சைகளால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும். அப்படி ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய பூஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பர் ஜில்லஸ். ஓகேங்களா? ஆஸ்பர் ஜில்லஸ். ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய பூஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா கிளாடோஸ்போரியம். என்னதுங்க? கிளாடோஸ்போரியம் அப்படின்ற பூஞ்சை. பகற்கனவு அல்லது உழவு பூஞ்சை அப்படின்னா கிளாவிசெப்ஸ் பர்பூரியா. கிளாவிசெப்ஸ் பர்பூரியா இதுதான் வந்து பகற்கனவு பூஞ்சை அல்லது உழவு பூஞ்சைன்னு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இது நான் அப்படியே உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்க. ஸோ குழந்தைகளுக்கு ஒவ்வாமை எப்போ ஏற்படும் அப்படின்னா ஜில்லுன்னு சாப்பிட்டா ஒவ்வாமை ஏற்படும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்ப ஆஸ்பர் ஜில் அப்படின்றது தான் உங்களுக்கான குழுவேடு. அப்ப ஆஸ்பர் ஜில்லஸ். ஓகேங்களா? ஒவ்வாமை ஏற்பட்டுரும். ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா கிளாடோஸ்போரியம். அதே நீங்க என்ன பண்ணணும், கிளாஸ்ல ஊத்தி ஊத்திங்க அப்படின்னா ஒவ்வாமை ஏற்படாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கிளாடோஸ்போரியம் கிளாஸ்ல இருந்தா ஒவ்வாமை ஏற்படாது, கிளாடோஸ்போரியம். சின்ன குழுவை எடுத்து நம்ம ஆப்ஷன் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? சோ பகற்கனவு பூஞ்சை அல்லது உழவு பூஞ்சை இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குற்றவாளிகளோட உண்மையை கண்டறியதுக்காக பயன்படுத்தப்பட்ட பூஞ்சை பழைய காலங்கள்ல. ஸோ இது பர்பூரியா, கிளாவிசெப்ஸ் பர்பூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூரியா அப்படின்ற வேர்டு ஞாபகம் வச்சுங்க. நீங்க பூரி பூரியா சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வந்துட்டு பகற்கனவு நிறைய வர ஆரம்பிக்கும். உழவு பூஞ்சையா வந்து அது பயன்படக்கூடியதா இருக்கும். அப்போ பூரியா அப்படின்ற வேர்டு உங்களுக்கு வந்து பகற்கனவு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பூரி சாப்பிட்டா பகற்கனவு நிறைய வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ நம்ம இது வந்து உங்களுக்கு முடிச்சிட்டோம். HUMAN DISEASE வந்து உங்களுக்கு முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ரிவிஷன் மட்டும் கொடுத்துறேன். சிக்கன் குனியா ஏடிஸ் எஜிப்டி கொசு மூலமா பரவுது. இதுல எலும்பு முறிவு காய்ச்சல் அப்படின்றது டெங்கு, இதுவும் ஏடிஸ் எஜிப்டி கொசு மூலமா பரவுது. இதுக்கு பப்பாளியில சாரம் நிலவேம்பு கஷாயத்தையும் பயன்படுத்துறாங்க. பன்றி காய்ச்சல் வந்து H one N one influenza virus மூலமும், பறவை காய்ச்சல் வந்து H five N one influenza virus மூலமும் பரவுது. மேகவட்ட நோய்னா கொனேரியா, கிரந்தி நோய்னா வந்து சிபிலிஸ். இது ரெண்டுமே பால்வினை நோய்கள் பாக்டீரியாவால் ஏற்படக்கூடியது. எய்ட்ஸை கண்டறியும் சோதனை எலைசா, உறுதிப்படுத்தும் சோதனை அப்படின்னா வெஸ்டர்ன் பிளாட். அனரெக்சியா அப்படின்றது மஞ்சள் காமால ஏற்படக்கூடிய பசியின்மை. ஹைட்ரோபோபியா அப்படின்றது ரேபிஸ் நோயால் ஏற்படக்கூடிய நீரை கண்டு பயப்படக்கூடிய தன்மை. மலேரியா அப்படின்றது பெண் அனாபிளஸ் கொசு மூலமா பரவுது. அதை கண்டுபிடிச்சதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல சர் ரொனால்ட் ராஸ் நோபல் பரிசு வாங்குறாரு. மலேரியா பால்சிபாரம் அப்படின்றது இறப்பை ஏற்படுத்தக்கூடியது. டைஃபாய்டு வந்து உறுதிப்படுத்தும் சோதனை வந்து பார்த்தீங்கன்னா வைடால் சோதனை. குழந்தைகளுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடியது ஆஸ்பெர்ஜில்லஸ், ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கக்கூடியது கிளாடோஸ்போரியம், பகற்கனவு அல்லது உழவு பூஞ்சை அப்படின்னா கிளாவிசெப்ஸ் பர்பூரியா. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ பாக்டீரியாக்கான ஷார்ட்கட் உங்களுக்கு தனி வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துறேன். அது ஒரு ஸ்டோரி போல வரும், தனியாக வச்சுன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். Thank you guys. Human disease கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம். அடுத்த டாபிக் வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ எவாலுவேஷனும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்வால்மெண்ட் அண்ட் எக்காலஜி, இது ரெண்டு டாபிக் தான் இருக்குது. இது நான் உங்களுக்கு நாளைக்கு முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ கண்டிப்பாக இதுல இருந்து உங்களுக்கு மார்க் வந்து தப்பாது. Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.